மேடம், இது நம்ம இது மாதிரி கையில் இருக்கக்கூடிய இந்த தேங்காய் பாருங்களேன். வா, இப்போ முன்னாடி வா தம்பி. இந்த மாதிரி தேங்காய் சிரட்டையை போட்டு நம்ம வந்து ஒரு மிதவையாக பயன்படுத்தலாம். இந்த மாதிரி வாட்டர் பாட்டில், இந்த வாட்டர் பாட்டிலை இடுப்பில் கட்டிட்டு கூடிய தெர்மோகோல் அட்டை, டிவி, மிக்சி அது மாதிரி வரக்கூடியதெல்லாம் கூட நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு மிதவையாக பயன்படுத்தி மீட்புக்குழு வர வரைக்கும் வயதானவர்கள், குழந்தைகள் மற்றும் ஊனமுற்றவர்கள் இருந்தாலும் பயன்படும். அதே மாதிரி நம்ம லைஃப் பாய், லைஃப் ஜாக்கெட் இல்லாத ஒரு சூழ்நிலை அந்த நம்ம அந்த வாட்டர் பாட்டில் எல்லாமும் நம்ம பயன்படுத்தலாம். அது இல்லாமல் கான்கிரீட் கட்டரு, அயன் கட்டர் எல்லாமே இருக்குங்க. அது இல்லாமல் நமக்கு வந்து ஃப்ளட் லைட்ஸ் நிறையா இருக்குங்க மேடம். ரேடியஸில் 10லேருந்து 20 சென்டிமீட்டர் மழை தொடர்ந்து ஒரு மணி நேரத்தில் பெஞ்சதுனாலே அதை வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா கிளவுட் பஸ்டர் அப்படின்னு சொல்கிறாங்க, மேக வெடிப்புன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு பெரிய மழை ஏற்படும் போது எந்த ஒரு இடமே நமக்கு வந்து ஒரு பாதுகாப்பானதாக இருக்காது. நம்ம ஒரு ஏரி இருக்கலாம், குளம் இருக்கலாம், குட்டை இருக்கலாம், கிணறு இருக்கலாம். பெரிய அளவில் வெள்ளம் ஏற்பட்டு நிறையா பேர். அதே மாதிரி குறும்பரூர் ஏரியில் ஒரு முறை ஒரு தழையெல்லாம் போய் அடைச்சிக்கிச்சு. அதனால் அது என்ன ஆயிடுச்சுன்னா அந்த ஏரிக்கு போகக்கூடிய சேனல் வந்து அடுத்த சாதாரண தேங்காய் போட்டிருக்கோம். இதை போட்டுட்டோம்னா இது மேலே ஒருத்தவங்க படுத்துக்கலாம். நாம ஃபயர் சர்வீஸ்க்கு நீங்கள் கூட்டிங்கன்னா நாங்கள் லைஃப் பாய் கொண்டு வருவோம், லைஃப் ஜாக். இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் பாருங்க, நிறைய வாட்டர் பாட்டில் எல்லா இடத்துலையும் கிடக்குது. இந்த வாட்டர் பாட்டிலுடைய மூடியெல்லாம் நம்ம டைட்டாக கட் பண்ணிட்டு இதை பாருங்க, இப்போ அவர் கட்டி காட்டுறாரு பாருங்க. பண்ணலாம்னா அதே 112க்கு கூட்டு நீங்கள் ஃபயர் சர்வீஸை எங்களுக்கு கனெக்ட் பண்ணுங்கன்னா அவங்க உடனடியாக சம்மந்தப்பட்ட நிலையத்திற்கு கனெக்ட் பண்ணுவாங்க. நாம என்ன பண்ணுவோம்னா உடனடியாக அவர்களை மீட்பதற்கான வழிமுறைகளை செய்வோம். இப்போ இந்த மாதிரி நிறைய எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வச்சிருக்கோம்ல, இப்போ பாம்பு எப்படி பிடிக்கிறாங்க அப்படின்றத வந்து நம்ம ஆட்கள் வந்து நமக்கு இது பண்ணுவாங்க சொல்லலாம். நாம என்ன பண்ணோம்னா அதை உயிரோட பிடிச்சி காப்பு காட்டில் கொண்டு போய் பாதுகாப்பாக விட்டுடுவோம். வந்து நம்ம என்ன பண்ணோம்னா எதிர்வரும் காலங்களில் நீர்நிலைகளுக்கு பக்கத்தில் வீடு வச்சிருக்கவங்க இது மாதிரியான சிம்பிளாக நம்மளால செய்யக்கூடிய கருவிகளை செய்து வைத்துக் கொள்ளலாம். இன்னொரு கட் பண்ணு. ஸ்கூபா டைவிங் ஷூட் இருக்குது. அவர் ஃபுல் ஷூட் போடலை, ஏன்னா இந்த வெயிலில் இங்கே போட முடியாது, அதனால் ஆஃப் ஷூட் தான் போட்டிருக்காரு. இது மாதிரி பயிற்சி பெற்ற வீரர்கள் நம்மகிட்ட 7 பேர் இருக்கிறாங்க. ஒரு சுற்றளவுக்கு 20 மீட்டர் சுற்றளவுக்கு இதனுடைய மின்சாரத்தினுடைய தாக்கம் இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா நம்ம லெஃப்ட் ரைட் முன்னங்கால் சேர்ந்துருக்கணும். அதாவது வந்து ஹீல் வந்து கீழே இருக்கணும், டோ வந்து ஒட்டி இருக்கணும், ஜம்ப் பண்ணி போகணும். அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணக்கூடாது, நம்முடைய பூமியோடு நம்மளுடைய தொடர்பு அதிகமாக இருக்கக்கூடாது. காலை அகட்டி வச்சு உட்கார்ந்துருக்கிறது, வேகமாக ஓடுறது.